நான் ஒரு இந்து மதத்தில் கூட ஒரு காலத்தில் இருந்த சில முறைமைகளை நாங்கள் பார்க்கிற பொழுது நாங்கள் இன்றைக்கு நினைக்கிறோம் அதையெல்லாம் ஏன் அந்த காலத்தில் இதை பின்பற்றினார்கள் என்று. ஆகவே காலத்துக்கு ஏற்ப எந்த மதத்திலையும் மாற முடியாத அடிப்படை விடயங்கள் என்று சில இருக்கின்றன. அதை நாங்கள் இக்காலகட்டத்தில் மாற்ற முடியாது, மாற்றவும் கூடாது. ஆனால் கோவிட் பெருந்தொற்று இந்த நாட்டிலே பரவிக்கொண்டிருந்த ஒரு காலகட்டத்திலே முஸ்லிம் மக்களுக்கு எதிராக சிலரால் வேண்டுமென்று விஷமத்தனமான பிரசாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்த ஒரு காலகட்டம். அப்பொழுது கட்டுகாஸ்தோட்டை என்ற பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு முஸ்லீம் ஒருவர் தன்னுடைய முகநூலில் ஒரு பதிவை போட்டிருந்தார். அதாவது முஸ்லிம் மக்கள் இவ்வாறான பிரச்சாரங்களுக்கு எதிராக ஜிஹாத்துக்கு தயாராக வேண்டும். இந்த நாட்டிலே முஸ்லிம் மக்கள் சிறுபான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில வந்து முஸ்லிம் மக்களை பற்றி அல்லது இஸ்லாமை பற்றி ஷரியாவை பற்றி பல தவறான அபிப்பிராயங்கள் ஏனைய சமூகத்தவர் மத்தியில் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அது மாத்திரமில்லை, நான் ஏனைய சமூகத்தினரை மாத்திரம் சொல்லவில்லை, முஸ்லிம் சமூகத்தினரில் ஒரு சிலர், ஒரு பகுதியினர் கூட ஷரியாவை சரியாக புரிந்து கொள்ளாமல் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதம் கூட ஏனைய சமூகத்தவர் மத்தியில் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான, ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான, ஷரியாவுக்கு எதிரான பிரதிபலிப்புகளை கொண்டு வருகிறார்கள். ஒரு சில வருடங்களுக்கு முன்பு பரப்பப்பட்ட சில பொய்யான கட்டுக்கதைகள் வந்து குறிப்பிட்ட தொழிலில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த மட்டத்தில் இருக்கிறவர்கள் கூட அதை நம்பிக்கொண்டிருக்கிற அளவுக்கு கட்டுக்கதைகள் பரப்பப்பட்டது. அப்பொழுது நான் என்னுடைய மகளிடம் கேட்டேன், அவர் ஒரு வைத்தியராக இருக்கிறார், உங்களுடைய வைத்தியத்துறையை சேர்ந்தவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. சாதாரணமாக எனக்கு ஒரு சாதாரண வைத்தியத்தை பற்றி எந்த அறிவும் தெரியாத, வைத்தியத்துறையை பற்றி எந்த அறிவும் தெரியாத எனக்கு இது புரியக்கூடிய இருக்குது, ஒரு பகுத்தறிவுக்கு உட்படாத ஒன்றை தான் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அப்ப நான் என்ன சொல்ல வருகிறேன்னு சொன்னால், அப்படியான ஒரு சூழலில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறான காலகட்டத்தில் இப்படியான
அல் குர்ஆன் அத்தியாயம் முல்தஹினாவில் கீழ்வருமாறு முஸ்லிம் அல்லாதவர்கள் பற்றி கூறப்படுகிறது என்று, அதாவது முஸ்லிம் அல்லாதவர்களிடம் ஏற்கனவே சொன்னது போல அவர்களை சென்று அவர்களுக்கு சலாம் கூறுதல் அல்லது அவர்களுக்கு வாழ்த்து கூறுவது, நலம் விசாரிக்க செல்வது,
இவர் பல்வேறு விடயங்களை பற்றி இவர் சொல்கிறார். அதாவது இங்கே வந்து ஷரியா வந்து ஏனைய இன மக்கள், ஏனைய மத மக்களுடனும் எவ்வாறு நாங்கள் சகோதரத்துடன் கட்டாயமாக முஸ்லிம்கள் முஸ்லிம்களோடு தான், அதாவது ஒரு மூடிய ஒரு சமூக கட்டமைப்பில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அதை சரியா சொல்லவில்லை. அதாவது மூடிய கட்டமைப்பில் வாழ வேண்டும் என்பதை சொல்லவில்லை என்பதை அவர் சொல்கிறார். ஆக இந்த நல்லொழுக்கம் என்று வருகின்ற பொழுது என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என்று பல விடயங்களை அவர் சொல்கிறார். பொய்ச்சாட்சி சொல்லக்கூடாது, வறுமைக்கு பயந்து பிள்ளைகளை கொல்லக்கூடாது, பெண்களை மற்றவர்களை பரிகசிக்கக்கூடாது, குடி சூதாட்டம் போன்றவர்கள் இருக்கக்கூடாது என்று பல விடயங்களை அவர்கள் சொல்கிறார். அனுமதியின்றி இன்னொருவர் வீட்டுக்கு நுழையக்கூடாது என்பதையும் அங்கே சொல்கின்றார். அது மாத்திரமல்ல, வட்டியில் சாப்பிடக்கூடாது, அப்படி பல விடயங்கள், அனாதைகளின் செல்வங்களை கொள்ளையடிக்கக்கூடாது என்று பல விடயங்களை அவர் இங்கே நல்லொழுக்கம் என்பதன் கீழ் சொல்லியிருக்கின்றார். அதாவது இமாம் ஹசாலியின் ஆக்கத்தில் இருந்து ஒன்றை சொல்கிறார். அதாவது அல் குர்ஆனில் இருக்கக்கூடிய 6236 வசனங்களில், அல் குர்ஆனில் இருக்கக்கூடிய 6236 வசனங்களில் 500 வசனங்கள் தான் சட்டத்தை பற்றி சொல்கின்றன. முரண்பாடுகள் இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற இன்றைக்கு எத்தனை எத்தனை அப்பா உயிர்களை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். அது காசாவில் நடந்தால் என்ன, யாழ்ப்பாணத்தில் நடந்தால் என்ன, மனித உயிர் இந்த இங்கே கூட சொல்லப்பட்டிருக்கு மனித உயிரினுடைய பெருமதி. ஆகவே அடுத்ததாக இங்கே திருமண வயது என்கிற வருகின்ற பொழுது அதை பற்றியும் இங்கே சொல்கின்றார். இன்றைக்கு பல நாடுகளில் வந்து இந்த சிறு வயது திருமணம் முஸ்லீம் நாடுகளில் கூட இன்றைக்கு அவைகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்குரிய ஆதாரங்களை இங்கே குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக மிக முக்கியமாக பெண் நீதிபதிகளை பற்றி சொல்லியிருக்கின்றார்.
இங்கே சொல்லப்படுகிறது, பெண்களது பங்களிப்பு சமூக வாழ்வில் அதிகரித்து பெண்களின் சுதந்திரம் பற்றிய சிந்தனை போக்குகள் வலுத்துள்ள இக்கால பிரிவில் அப்பாரம்பரிய கருத்தை மீள்பரிசீலனை செய்தல் அவசியம். அதாவது முக்கியமாக இங்கே எழக்கூடிய கேள்வி, காதி நீதிமன்றத்தை பொறுத்தமட்டில் பெண் நீதிபதிகள் நியமிக்கப்பட முடியுமா இல்லையா? நான் சட்ட பீடத்திலும் கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கின்றேன், சட்ட கல்லூரியிலும் கற்பிக்கின்றேன். முஸ்லீம் பிள்ளைகளை பொறுத்தமட்டில் நிறைய பேர் என்னிடம் படிக்கிறார்கள். இப்பொழுது என்னிடம் படிக்கிற முஸ்லீம் பிள்ளைகளை எடுத்து பார்த்தால் இந்த முஸ்லீம் பிள்ளைகளில் ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைகள் தான் மிக அதிகமாக இருக்கின்றார்கள். ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைகள் தான் முஸ்லீம் பிள்ளைகளில் மிக அதிகமானவர். இது தனியாக முஸ்லீம் பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, தமிழ் பிள்ளைகள் என்றாலும் அப்படித்தான், சிங்கள பிள்ளைகள் என்றாலும் அப்படித்தான். அப்ப அது மாத்திரமல்ல, ஏனைய இன மக்களும் அவர்களும் ஏனைய மதங்கள், குறிப்பாக இந்த ஷரியாவில் இருக்கக்கூடிய அவர் ஒரு பௌத்தராக இருக்கலாம், ஒரு கிறிஸ்தவராக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், ஆனால் அவரும் இந்த ஷரியா என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொள்கின்ற பொழுது அங்கே அடிப்படையில் பார்ப்பார்கள், இதில் எதையும் எங்களுக்கு எதிரான எதுவும் சொல்லப்படவில்லை. சொல்லப்பட்டது எல்லாம் எல்லா மக்களும் நன்றாக வாழ வேண்டும், நல்ல ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும், நாடு சிறந்து பெற வேண்டும், இதைத்தான் ஷரியா சொல்கிறது என்பதை புரிந்து கொள்வார். அப்படி வருகின்ற பொழுது இந்த வீண் சந்தேகங்கள் மக்கள் மத்தியிலே ஏற்பட மாட்டார். இன்றைய இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இந்த கௌரவ அவையில் இருக்கக்கூடிய பெருமக்கள் எல்லோருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் இந்த நூல் ஆய்வுக்கு வரலாம் என்று நினைக்கின்றேன். இந்த நாட்டிலே முஸ்லிம் மக்களை பொறுத்த மட்டிலே அவர்களை பற்றிய தவறான புரிந்துணர்வின் காரணமாக அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருந்தது. அவைகளை பற்றி சொல்வதாக இருந்தால் நீண்ட நேரம் செல்லும். ஆனால் இதில் ஒன்றை மாத்திரம் நான் இங்கே சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இந்த நூலிலே இருக்கக்கூடிய ஒரு விடயம் கருத்து சுதந்திரம் என்பது, அதை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. ஷரியாவில் கருத்து சுதந்திரமும் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது என்று. இந்த மண்டபத்துக்கு அடுத்த மண்டபத்திலே தற்பொழுது இன்னொரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்விலே கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றார் உயர் நீதிமன்ற நீதியரசர் யசந்த கோதாகொட அவர்கள். ஏன் நான் இதை சொல்கின்றேன் என்று சொன்னால், கோவிட் பெருந்தொற்று இந்த நாட்டிலே பரவிக்கொண்டிருந்த ஒரு காலகட்டத்திலே முஸ்லிம் மக்களுக்கு எதிராக சிலரால் வேண்டுமென்று விஷமத்தனமான பிரசாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்த ஒரு காலகட்டம். அப்பொழுது கட்டுகாஸ்தோட்டை என்ற பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு முஸ்லீம் ஒருவர் தன்னுடைய முகநூலில் ஒரு பதிவை போட்டிருந்தார். அதாவது முஸ்லிம் மக்கள் இவ்வாறான பிரச்சாரங்களுக்கு எதிராக ஜிஹாத்துக்கு தயாராக வேண்டும், அதாவது பேனாவையும் தட்டச்சினையும் பயன்படுத்தி ஜிஹாத்திற்கு தயாராக வேண்டும் என்று போட்டிருந்தார். அவ்வாறு அவர் அந்த முகநூலில் போட்ட பதிவுக்கு எதிராக மிக அதிக எண்ணிக்கையிலான விமர்சனங்கள், இன்னும் சொல்லப்போனால் மிகவும் அவரை மாத்திரமல்ல முஸ்லிம் சமூகத்தை இலக்கு வைக்கின்ற மிக கடுமையான விமர்சனங்கள் வந்தன. அதன் பின்னணியில் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு நீண்ட காலம் அவர் சிறையிலும் இருக்க வேண்டியிருந்தது. இது தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்றத்துக்கு வந்தபோது உயர்நீதிமன்றத்திலே கௌரவ நீதியரசர் யசந்த கோதாகொட அவர்கள் மிக சிறந்த ஒரு தீர்ப்பினை வழங்கினார். அதிலே அவர் ஜிஹாத் என்பது நாங்கள் சொல்வது போல அது வன்முறையை தூண்டுகின்ற ஒன்று அல்ல. இங்கே அவர் தட்டச்சையும் பேனாவையும் பயன்படுத்தி புனித ஜிஹாத்துக்கு தயாராக வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். இது அவருடைய கருத்து சுதந்திரம். இதற்காக அவரை கைது செய்தது வந்து அவருடைய அடிப்படை உரிமையை மீறுவது என்று சொல்லி நல்லதொரு தீர்ப்பை வழங்கியிருந்தார். அது மாத்திரமல்ல, பாதிக்கப்பட்டவருக்கு இழப்பீட்டினையும் வழங்க வேண்டும் என்று. நான் இதை ஏன் சொல்கின்றேன் என்று சொன்னால், இந்த நாட்டிலே முஸ்லிம் மக்கள் சிறுபான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில வந்து முஸ்லிம் மக்களை பற்றி அல்லது இஸ்லாமை பற்றி ஷரியாவை பற்றி பல தவறான அபிப்பிராயங்கள் ஏனைய சமூகத்தவர் மத்தியில் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அது மாத்திரமல்ல, நான் ஏனைய சமூகத்தினரை மாத்திரம் சொல்லவில்லை, முஸ்லிம் சமூகத்தினரில் ஒரு சிலர், ஒரு பகுதியினர் கூட ஷரியாவை சரியாக புரிந்து கொள்ளாமல் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதம் கூட ஏனைய சமூகத்தவர் மத்தியில் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான, ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான, ஷரியாவுக்கு எதிரான பிரதிபலிப்புகளை கொண்டு வருகிறது. இப்போ இந்த பின்னணியில் இந்த நூல் வந்து மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உண்மையில் ஷரியா என்பது என்ன என்பதை விளங்கப்படுத்துவதற்கு, தெளிவுபடுத்துவதற்கு. உண்மையில் இந்த நூலாசிரியர் இந்த நூலிலே குறிப்பிட்டுள்ள பல விடயங்களை நான் சொல்ல முதல் ஆரம்பத்திலே அதை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், அவர் முக்கியமாக இங்கே சொல்ல வருகிறார், ஷரியா என்பது ஒரு இறுக்கமான ஒரு சட்டம் அல்ல. இது வந்து ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கை நடைமுறையை, நல்லொழுக்கங்களை பற்றி சொல்கின்ற ஒன்றுதான் ஷரியா. அது மாத்திரமல்ல, இங்கே சொல்லப்பட்டவைகள் எல்லாம் ஒரு சமூகத்தை நோக்கித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு அரசை நோக்கி அல்லது அரச அதிகாரத்தை நோக்கி சொல்லப்படவில்லை. ஆகவே இந்த ஷரியாவில் உள்ளதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு அரசு என்பது அவசியமான ஒன்றல்ல. ஆகவே முஸ்லிம் மக்களை பொறுத்த மட்டும் ஷரியாவை பின்பற்றி வாழ்வதற்கு அவர்கள் முஸ்லிம் நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்பதும் இல்லை, அல்லது தாங்கள் சிறுபான்மையாக வாழ்கின்ற நாட்டிலே ஒரு ஆட்சியை, ஒரு அரசினை நிறுவ வேண்டும் என்பதும் இல்லை. ஏனென்று சொன்னால் ஷரியாவில் சொல்லப்பட்டுள்ள விடயங்கள் காலத்துக்கும் இடத்துக்கும் ஏற்ப மாறக்கூடிய தன்மையில் உள்ளவை. ஆகவே ஒரு பல்லின சமூகம் வாழுகின்ற ஒரு நாட்டில் அவை அங்கே வாழக்கூடிய அந்த ஏனைய இன மக்களுடன் சேர்ந்து சகவாழ்வு, நல்லுறவு என்பவைகளை பேணி வாழ்வதற்கும் இங்கே ஷரியா இட்டுச் செல்கிறது என்பதை அவர் முக்கியமாக இங்கே சொல்லியிருக்கின்றார். இந்த நூலிலே வந்து பல அத்தியாயங்கள். முதலாவதாக ஷரியா அர்த்தமும் வரைவிலக்கணமும் என்பதை பற்றி அவர் சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக அல் குர்ஆன் ஒரு சட்ட நூலாகுமா என்பது. அடுத்ததாக ஷரியாவின் அடிப்படை பொருள். அடுத்ததாக மனித நலன்களை மையப்படுத்தும் ஷரியாவின் உயர் இலக்குகள். இறுதியான அத்தியாயத்தில் இஸ்லாமிய ஷரியாவும் இலங்கை முஸ்லிம் சமூகமும் என்பவைகளை பற்றி இவர் சொல்லியிருக்கின்றார். உண்மையில வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல
ஷரியா வந்து ஒரு மக்களுடைய அதாவது வாழ்க்கை முறைமைகளை பற்றி சொல்கின்ற ஒன்றுதான் ஷரியா என்பதை அவர் சொல்லியிருக்கின்றார். அதிலே அவர் குறிப்பிடுகிறார், இஸ்லாமிய வாழ்வானது அமைப்பிலும் தோற்றத்திலும் எல்லா காலங்களிலும் எல்லா சமூகங்களிலும் ஒரே வகையில் காணப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏனெனில் பிரச்சனைகளுக்கும் நிலைமைகளுக்கும் ஏற்ப நெகிழ்ந்து கொடுக்கும் ஷரியாவின் பண்பு இதற்கு இடம் கொடுக்கிறது என்று சொல்கிறார். ஆகவே ஷரியா ஒரு இறுக்கமான ஒரு சட்டம் அல்ல, அது வாழ்வின் நல்லொழுக்கங்களை பற்றி சொல்கிற ஒன்று. அது காலத்துக்கு ஏற்ப மாறக்கூடியது என்பதையும் அவர் சொல்கிறார். ஆனால் எந்த மதத்திலும் எங்களுக்கு தெரியும் அடிப்படையான சில விடயங்கள் ஒருபோதும் மாறாதவை. ஆனால் சில விடயங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மக்களுடைய அறிவோடு சேர்ந்து மாறக்கூடியவை. ஆகவே மாறக்கூடிய சில விடயங்கள் இருக்கின்றன, மாற முடியாத விடயங்கள் என்றும் இருக்கின்றன. இங்கே அடுத்த முதலாவது அத்தியாயத்திலே ஷரியா அதன் வரைவிலக்கணம் என்பதை பற்றி சொல்கின்ற பொழுது ஷரியா என்ற சொல் பொதுவாக சட்டம் என்ற சொல்லில் பெரும்பாலானவர்களால் பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் இங்கே ரெண்டு விதமான கருத்துக்களை சொல்கின்றார். ஒன்று, இறைவன் மனிதர்களுக்கு அனுப்பிய அனைத்து வழிகாட்டல்களையும் அது குறிக்கிறது என்பது அவற்றில் ஒரு கருத்தாகும். இரண்டாவது கருத்து, நம்பிக்கை பகுதி அல்லாத நடைமுறை வாழ்வு சார்ந்த சட்டங்கள் என்பதாகும். நம்பிக்கை பகுதி அல்லாத நடைமுறை வாழ்வு சார்ந்த சட்டங்கள் என்பதாகும். இவைகளை சொல்லிய எழுத்தாளர் இறுதியாக அதை எவ்வாறாக ஒன்றாக சேர்த்து சொல்கின்றார். ஷரியாவின் ஒரு கருத்தான நடைமுறை வாழ்வுக்கான சட்ட திட்டங்கள் என்பதற்கே நாங்கள் இங்கே அழுத்தம் கொடுக்கின்றோம். மீண்டும் சொல்கிறேன், ஆசிரியர் குறிப்பிடுகின்றார், ஷரியா என்பது நடைமுறை வாழ்வுக்கான சட்ட திட்டங்கள், அதைத்தான் ஷரியா சொல்கிறது. குறிப்பாக அவர் இங்கே அதற்கு பின்னர் வருகிற அத்தியாயங்களில் இது எவ்வாறு நல்லொழுக்கத்தை சொல்கிறது என்பதையும் சொல்கின்றார். அடுத்த அத்தியாயத்தில் அல் குர்ஆன் ஒரு சட்ட நூலா என்ற தலைப்பிலே குறிப்பிடுகின்றார். அல் குர்ஆன் ஒரு சட்ட நூல் அல்ல என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயம். அதாவது அல் குர்ஆனில் சட்டங்களுக்கு முக்கியத்துவம் எதுவும் கொடுக்கப்படவில்லை. அதற்கு அவர் பல ஆதாரங்களை காட்டுகின்றார். அதில் ஒரு ஆதாரத்தை காட்டுகின்றார். அதாவது இமாம் ஹசாலியின் ஆக்கத்தில் இருந்து ஒன்றை சொல்கிறார். அதாவது அல் குர்ஆனில் இருக்கக்கூடிய 6236 வசனங்களில் அல் குர்ஆனில் இருக்கக்கூடிய 6236 வசனங்களில் 500 வசனங்கள் தான் சட்டத்தை பற்றி சொல்கின்றன. ஆகவே அல் குர்ஆன் வந்து சட்டத்தை முதன்மைப்படுத்துகிற ஒன்று அல்ல. அவருடைய இந்த அத்தியாயத்திலே அவருடைய வாதம் வேறு பல ஆதாரங்களையும் காட்டி முன்வைக்கிறார். அல் குர்ஆன் என்பதை நாங்கள் ஒரு சட்டமாக பார்க்க முடியாது. ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல நாங்கள் எங்களுடைய நல்லொழுக்க வாழ்வுக்கு வழிகாட்டுகிற என்பதைத்தான் அவர் சொல்கின்றார். அடுத்ததாக மூன்றாவது அத்தியாயத்திலே ஷரியா என்பதன் அடிப்படை பொருள் என்ன என்பதை விளக்குகின்றார். அதை மூன்று தலைப்புகளின் கீழ் விளங்கப்படுத்துகின்றார். ஒன்று, ஷரியா என்பது ஒழுக்கம் சார்ந்தது, ஒழுக்கத்தை பற்றி சொல்வது. இரண்டாவது, இந்த ஷரியாவில் சொல்லப்பட்ட விடயங்கள் எல்லாமே சமூகத்தை நோக்கியது, சமூகத்தின் அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது, அரசின் அடிப்படையில் அல்ல. சமூகம் என்பது வேறு, அரசு என்பது வேறு. அரசின் அடிப்படையில் அமைந்தது என்று சொன்னால் ஷரியாவில் உள்ளவைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு அரசு தேவை. ஆனால் இங்கே அப்படி தேவையில்லை. ஏனென்று சொன்னால் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனும் அவன் ஒழுக்கத்துடன் வாழ்வதுதான் இங்கே ஷரியா என்று சொல்லப்படுது. அவ்வாறு வாழ்கிற பொழுது அந்த சமூகம் ஒழுக்கத்துடன் வாழ்கிறது.
அடுத்து மூன்றாவது இஸ்லாமிய ஷரியாவும் மனித அறிவும். ஏனென்று சொன்னால் ஆசிரியர் இங்கே விளங்கப்படுத்துகிறார். அதாவது இந்த ஷரியாவில் ஒரு பகுதி இருக்கிறது, மனித அறிவை வைத்து தீர்மானிக்கப்பட வேண்டிய விடயம். அப்ப இங்கே முதலாவதாக ஷரியா என்பது ஒழுக்கம் என்பதன் கீழ் அவர் நல்லொழுக்கங்கள் பலவற்றை இங்கே ஆதாரம் காட்டுகின்றார். அவர் இங்கே சொல்லியிருக்கின்ற இந்த ஆதாரங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இதில் இருக்கின்ற இந்த, அதாவது ஷரியாவில் இருக்கின்ற இந்த நல்லொழுக்கங்கள் என்று சொல்லப்படுகின்றவை பொதுவாக என்னை பொறுத்த மட்டும் ஒரு இஸ்லாமியராக இருக்கின்றவருக்கு மாத்திரமல்ல, ஒரு மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டியவை. அவைகளைத்தான் இங்கே ஷரியாவில் நல்லொழுக்கங்கள் என்று இங்கே சொல்லப்பட்டதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு மக்கள் ஒரு நாட்டிலே அவர்கள் இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, ஏனைய இன மக்களும் கூட இந்த இதில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த நல்லொழுக்கங்களுக்கு அமைய அவர்கள் இருப்பார்களாக இருந்தால் எந்த நாட்டிலேயும் ஏற்கனவே எங்களுடைய தலைவர் குறிப்பிட்டது போல இந்த முரண்பாடுகள் இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற இன்றைக்கு எத்தனை எத்தனை அப்பாவி உயிர்களை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். அது காசாவில் நடந்தால் என்ன, யாழ்ப்பாணத்தில் நடந்தால் என்ன, மனித உயிர் இந்த இங்கே கூட சொல்லப்பட்டிருக்கு மனித உயிரினுடைய பெருமதி. ஆகவே இன்றைக்கு இந்த நல்லொழுக்கம் என்பது மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் நாங்கள் அன்றாடம் பார்க்கிறோம், நல்லொழுக்கத்தில் இருந்து விலகிச் செல்வதால் தான் இன்றைக்கு பல பிரச்சனைகள் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆக இந்த நல்லொழுக்கம் என்று வருகின்ற பொழுது என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என்று பல விடயங்களை அவர் சொல்கிறார். பொய்ச்சாட்சி சொல்லக்கூடாது, வறுமைக்கு பயந்து பிள்ளைகளை கொல்லக்கூடாது, பெண்களை மற்றவர்களை பரிகசிக்கக்கூடாது, குடி சூதாட்டம் போன்றவைகள் இருக்கக்கூடாது என்று பல விடயங்களை அவர்கள் சொல்கிறார். அனுமதியின்றி இன்னொருவர் வீட்டுக்கு நுழையக்கூடாது என்பதையும் அங்கே சொல்கின்றார். அது மாத்திரமல்ல, வட்டியில் சாப்பிடக்கூடாது, அப்படி பல விடயங்கள், அனாதைகளின் செல்வங்களை கொள்ளையடிக்கக்கூடாது என்று பல விடயங்களை அவர் இங்கே நல்லொழுக்கம் என்பதன் கீழ் சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக இதனுடைய இந்த அத்தியாயத்தில் அடுத்த பகுதியாக அவர் சொல்கிறது சமூகமே அடிப்படை, அதிகாரம் என்று. அதாவது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த அல் குர்ஆன் மேற்கூறிய வகையில் ஒழுக்க நெறிகளுக்கான நூல் என்பதன் காரணத்தால் அது சமூகத்தை நோக்கித்தான் இருக்கிறது, அரசை நோக்கியது அல்ல. ஆகவே இங்கே அல் குர்ஆன் அரசொன்றை உருவாக்கும் என்ற கருத்துக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயுமே அழுத்தம் கொடுத்ததில்லை. அதாவது இன்னும் சொல்ல போனால் இந்த ஷரியாவில் உள்ள இந்த நல்லொழுக்கங்கள் சமூகத்தை நோக்கியதாக இருப்பதனால் இங்கே இந்த ஷரியாவில் உள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசை அல்லது ஆட்சி அமைக்க வேண்டிய தேவையில்லை. அதை பற்றி இந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை என்று சொல்கிறார். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சிலர் மத்தியில் அப்படியான ஒரு தவறான அபிப்பிராயம் இருக்கின்றது. இன்றைக்கு ஷரியா என்று வருகிற பொழுது அதை நடைமுறைப்படுத்துகின்ற போது அது ஒரு தனியான ஆட்சிக்கு சென்று விடுமோ என்கிற அந்த அச்சம் இருக்க தேவையில்லை என்பதை அவர் இங்கே விளங்கப்படுத்துகின்றார். அடுத்ததாக இஸ்லாமிய ஷரியாவும் மனித அறிவும் என்கிறதை பற்றி அவர் இந்த அத்தியாயத்தில் மூன்றாவது பகுதியில் சொல்கிறார். அதில் மூன்றாவதாக அவர் அதை பற்றி சொல்கின்ற பொழுது இந்த இவ்வாறு சொல்கின்றார், ஷரியாவின் ஒரு பெரிய பகுதி இறை அறிவிப்பின் அல்லது வழிகாட்டலின் அடிப்படையை கொண்டிருந்த போதும் அவை மனித முடிவுகளாகும். ஆகவே அவை மனித முடிவுகளோடு சம்பந்தப்பட்டது என்று சொல்கிற பொழுது அங்கே சரியும் இருக்கலாம், பிழையும் இருக்கலாம், அதை சொல்கிறார். அது மாத்திரமல்ல, அதே பகுதியில் அவர் மீண்டும் சொல்கிறார் என்று சொன்னால் இங்கே மனித அறிவோடு சம்பந்தப்பட்டது என்று சொல்கின்ற போது அது நிகழ்வுத்தன்மைக்கு உட்பட்டதாகவும் இருக்கலாம். ஆகவே அதை சொல்கின்ற அவர் இங்கே சொல்கின்றார், ஷரியாவின் ஒரு பகுதி இங்கே வந்து காலத்துக்கேற்ப மாறக்கூடியது, இடத்துக்கேற்ப மாறக்கூடியது. ஆகவே ஒரு முஸ்லிம் மக்கள் எந்த நாட்டில் வாழ்கிறார்களோ அல்லது சிறுபான்மை மக்களாக ஏனைய இனங்களுடன் வாழ்கின்ற பொழுது அதற்கு ஏற்ப அங்கே இருக்கக்கூடிய இடத்துக்கும் காலத்துக்கும் ஏற்ப அவர்கள் தங்களை மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய ஏற்பாடுகள் அங்கே இருக்கின்றது என்று சொல்கின்றார். அடுத்ததாக இங்கே சொல்கின்றார் சக சமூகங்களோடு உறவாடுதல். ஆகவே அதை இங்கே சொல்கின்ற பொழுது அல் குர்ஆன் அத்தியாயம் முல்தஹினாவில் கீழ்வருமாறு முஸ்லீம் அல்லாதவர்கள் பற்றி கூறப்படுகிறது என்று, அதாவது முஸ்லீம் அல்லாதவர்களிடம் ஏற்கனவே சொன்னது போல அவர்களை சென்று அவர்களுக்கு சலாம் கூறுதல் அல்லது அவர்களுக்கு வாழ்த்து கூறுவது, நலம் விசாரிக்க செல்வது, இவர் பல்வேறு விடயங்களை பற்றி இவர் சொல்கிறார். அதாவது இங்கே வந்து ஷரியா வந்து ஏனைய இன மக்கள், ஏனைய மத மக்களுடனும் எவ்வாறு நாங்கள் சகோதரத்துடன் கட்டாயமாக முஸ்லிம்கள் முஸ்லிம்களோடு தான், அதாவது ஒரு மூடிய ஒரு சமூக கட்டமைப்பில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அதை ஷரியா சொல்லவில்லை. அதாவது மூடிய கட்டமைப்பில் வாழ வேண்டும் என்பதை சொல்லவில்லை என்பதை அவர் சொல்கிறார். அடுத்ததாக இங்கே திருமண வயது என்கிற வருகின்ற பொழுது அதை பற்றியும் இங்கே சொல்கின்றார். இன்றைக்கு பல நாடுகளில் வந்து இந்த சிறு வயது திருமணம் முஸ்லீம் நாடுகளில் கூட இன்றைக்கு அவைகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்குரிய சில ஆதாரங்களை இங்கே குறிப்பிடுகின்றார். ஆகவே இங்கே ஒரு திருமணம் என்று வருகின்ற பொழுது கணவன் மனைவி உறவாடல், பிள்ளைப்பேறு, குடும்ப உருவாக்கம் இவைகள் தான் ஒரு திருமணத்தின் இலக்கு. அப்போ இந்த இலக்குகளை அடைய வேண்டும் என்று சொன்னால் அது சிறுபிள்ளை திருமணம் என்று சொன்னால் இந்த இலக்குகளை அடைய முடியாது. ஆகவே இந்த சிறு பிள்ளை திருமணம் பற்றிய மனமாற்றத்தை பற்றியும் இங்கே சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக மிக முக்கியமாக பெண் நீதிபதிகளை பற்றி சொல்லியிருக்கின்றார். இங்கே சொல்லப்படுகிறது, பெண்களது பங்களிப்பு சமூக வாழ்வில் அதிகரித்து பெண்களின் சுதந்திரம் பற்றிய சிந்தனை போக்குகள் வலுத்துள்ள இக்கால பிரிவில் அப்பாரம்பரிய கருத்தை மீள்பரிசீலனை செய்தல் அவசியம். அதாவது முக்கியமாக இங்கே எழக்கூடிய கேள்வி, காதி நீதிமன்றத்தை பொறுத்தமட்டில் பெண் நீதிபதிகள் நியமிக்கப்பட முடியுமா இல்லையா என்பது. என்னுடைய கருத்தில் வந்து நான் சட்ட பீடத்திலும் கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கின்றேன், சட்ட கல்லூரியிலும் கற்பிக்கின்றேன். முஸ்லீம் பிள்ளைகளை பொறுத்த மட்டும் நிறைய பேர் என்னிடம் படிக்கிறார்கள். இப்பொழுது என்னிடம் படிக்கிற முஸ்லீம் பிள்ளைகளை எடுத்து பார்த்தால் இந்த முஸ்லீம் பிள்ளைகளில் ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைகள் தான் மிக அதிகமாக இருக்கின்றார்கள். ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைகள் தான் முஸ்லீம் பிள்ளைகளில் மிக அதிகமானவர்கள். இது தனியாக முஸ்லீம் பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, தமிழ் பிள்ளைகள் என்றாலும் அப்படித்தான், சிங்கள பிள்ளைகள் என்றாலும் அப்படித்தான். அப்போ இன்றைக்கு மிக அதிக அளவில் முஸ்லீம் பெண் பிள்ளைகள் சட்டம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு காலகட்டத்தில் இங்கே இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய கௌரவ உயர்நீதிமன்ற நீதியரசரை போன்று அவர்களும் உயர்நீதிமன்ற நீதியரசராக வரலாம். அவர்கள் அவர்களுடைய அறிவின் காரணமாக அவர்கள் ஒரு உயர்நீதிமன்ற நீதியரசராக வரலாம் என்றால் ஏன் அவர்கள் காதி நீதிமன்றத்தில் இருக்க முடியாது? அப்படியான ஒரு கேள்வி எழலாம். ஆகவே காலத்துக்கு ஏற்ப மாற வேண்டும். இப்போ நான் சொல்லவில்லை, இது ஏற்கனவே ஏனைய மதங்களில் கூட, நான் ஒரு இந்து மதத்தில் கூட ஒரு காலத்தில் இருந்த சில முறைமைகளை நாங்கள் பார்க்கிற பொழுது நாங்கள் இன்றைக்கு நினைக்கிறோம் அதிலெல்லாம் ஏன் அந்த காலத்தில் இதை பின்பற்றினார்கள் என்று. ஆகவே காலத்துக்கு ஏற்ப எந்த மதத்திலையும் மாற முடியாத அடிப்படை விடயங்கள் என்று சில இருக்கின்றன. அதை நாங்கள் இக்காலகட்டத்தில் மாற்ற முடியாது, மாற்றவும் கூடாது. ஆனால் காலத்துக்கேற்ப இடத்துக்கேற்ப மாற வேண்டிய விடயங்கள் என்றும் இருக்கின்றன. அவை மாறிக்கொண்டுதான் இருக்க வேண்டும். இப்போ அந்த வகையில் இந்த பெண் நீதிபதிகள் நியமிக்கப்படுதல் தான் சரியான முடிவு என்கிறதுக்கு அவர் இங்கே ஆதாரங்களை காட்டுகின்றார். அடுத்தது அத்தியாயம் 4 மனித நலன்களை மையப்படுத்தும் சரியாவின் உயர் இலக்குகள் என்று அதன் கீழ் பல்வேறு விடயங்களை சொல்கின்றார். அதில் வந்து மார்க்கத்தை பற்றி சொல்கிறார், அதனுடைய முக்கியத்துவம், அடுத்தது உயிர், மனித உயிரினுடைய பெருமதி, அது ஏன் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று, அறிவு, மனித அறிவை வளர்ப்பதையும் பாதுகாப்பதையும் அல் குர்ஆன் எவ்வாறு முக்கியத்துவம் கொடுத்துள்ளது என்பது, செல்வம் அவசியமானது, மனித பரம்பரை தொடர்தல் என்று பல்வேறு விடயங்கள். அது குறிப்பாக நீதியை பற்றி சொல்கின்றார். நீதி உயர் இலக்குகளில் ஒன்றாகும். அல் குர்ஆனின் படி அது அனைத்து இறை தூதர்களதும் இலக்காகும். நீதி.
இதைவிட இன்னும் பல விடயங்களை அங்கே சொல்கின்றார். இவைகளை நாம் போதுமான வாழ்க்கை வசதி இருக்க வேண்டும், அதுவும் கூட ஷரியாவின் பகுதி. நீதியான செல்வ பங்கீடு, இவைகளை பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இதைத்தான் இதில் உள்ள பல விடயங்களை இன்றைக்கு நிலைபேண் அபிவிருத்தி என்பதற்கு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நிலைபேண் அபிவிருத்தி, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் என்று அதில் சொல்லக்கூடிய பல விடயங்களை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இறுதியாக இஸ்லாமிய ஷரியாவும் இலங்கை முஸ்லிம் சமூகமும் என்கின்ற அத்தியாயத்தில் இலங்கையில் வாழ்கின்ற முஸ்லிம் மக்களை பொறுத்தமட்டில் அவர்கள் ஒரு பல்லின சமூக நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு வாழ்கின்ற பொழுது நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல அவர்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கிறது, ஏனைய இன மத மக்கள் மத்தியில் இந்த ஷரியாவை பற்றிய தெளிவுபடுத்தல்களை கொண்டு செல்வது. ஏதேனும் ஒரு முஸ்லீம் அல்லது இஸ்லாமை பின்பற்றுகின்ற ஒருவர் ஷரியாவை சரியாக புரிந்து கொள்ளாமல் தவறாக நடப்பாராக இருந்தால் அது மிக மோசமான விதங்களில் பிரதிபலிக்கும். அதற்காக பல மக்கள் பலர் காத்துக்கொண்டும் இருக்கின்றார்கள். எப்பொழுது எந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று காத்துக் கொண்டிருக்கின்றவர்களும் இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆகவே முஸ்லீம் ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது, சரியாக புரிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்தணும். அது மாத்திரமில்லை, ஏனைய இன மக்களும் அவர்களும் ஏனைய மதங்கள், குறிப்பாக இந்த ஷரியாவில் இருக்கக்கூடிய அவர் ஒரு பௌத்தராக இருக்கலாம், ஒரு கிறிஸ்தவராக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், ஆனால் அவரும் இந்த ஷரியா என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொள்கின்ற பொழுது அங்கே அடிப்படையில் பார்ப்பார்கள், இதில் எதையும் எங்களுக்கு எதிரான எதுவும் சொல்லப்படவில்லை. சொல்லப்பட்டது எல்லாம் எல்லா மக்களும் நன்றாக வாழ வேண்டும், நல்ல ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும், நாடு சிறந்து பெற வேண்டும், இதைத்தான் சரியா சொல்கிறது என்பதை புரிந்து கொள்வார். அப்படி வருகின்ற பொழுது இந்த வீண் சந்தேகங்கள் மக்கள் மத்தியிலே ஏற்பட மாட்டாது. இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், இந்த வீண் சந்தேகங்கள் என்று வருகின்ற பொழுது நான் இங்கே அதை வரை குறிப்பிட விரும்பவில்லை. ஒரு சில வருடங்களுக்கு முன்பு பரப்பப்பட்ட சில பொய்யான கட்டுக்கதைகள் வந்து குறிப்பிட்ட தொழிலில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த மட்டத்தில் இருக்கிறவர்கள் கூட அதை நம்பிக்கொண்டிருக்கிற அளவுக்கு கட்டுக்கதைகள் பரப்பப்பட்டது. அப்பொழுது நான் என்னுடைய மகளிடம் கேட்டேன், அப்புறம் ஒரு வைத்தியராக இருக்கிறார், உங்களுடைய வைத்தியத்துறையைச் சேர்ந்தவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. சாதாரணமாக எனக்கு ஒரு சாதாரண, அதாவது வைத்தியத்தை பற்றி எந்த அறிவும் தெரியாத, வைத்தியத்துறையை பற்றி எந்த அறிவும் தெரியாத எனக்கே இது புரியக்கூடியதாக இருக்குது. ஒரு பகுத்தறிவுக்கு உட்படாத ஒன்றை தான் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அப்போ இங்கே நான் என்ன சொல்ல வருகிறேன்னு சொன்னால், அப்படியான ஒரு சூழலில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறான காலகட்டத்தில் இப்படியான நூல்கள் மிக மிக அவசியமானவை. இவ்வாறான நூல்களை நான் ஏற்கனவே இந்த நிறுவனத்தினால், மிஷாத் ஆய்வு நிறுவனத்தினால் பல நூல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அந்த வகையில் இந்த நூலும் நிச்சயமாக ஒரு பெரிய பங்களிப்பை வழங்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இறுதியாக இந்த மிக சிறந்த நூலை நல்ல இலகுவான எளிய மொழி நடையில் அதை வாசிக்கின்ற எவரும் கட்டாயமாக அவர் இஸ்லாமை பின்பற்றுகிறவர் தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதல்ல, ஏனைய மதங்கள் ஏனென்று சொன்னால் முக்கியமாக இந்த புத்த நூலினுடைய இலக்கு எல்லோரும் இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, எல்லோரும் அந்த, அதாவது இந்த நாட்டில் வாழக்கூடிய எல்லா இன மத மக்களும் இலக்காக இருக்கிறார்கள். அவர்களால் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் மிக இலகுவான தமிழ் எளிய மொழி நடையில் எழுதியிருக்கின்ற உஸ்தாத் MAM Mansoor அவர்களை வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.